குர்ஆனோடு நாம் என்ற தலைப்பின் கீழாக குர்ஆனை ஓதுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அல் குர்ஆனுடைய மாதத்தில் இருக்கிறோம். நாம் நோன்பு வைப்பதற்கான காரணிகளில் ஒன்று அல் குர்ஆன். ஆக அந்த அல் குர்ஆனோடு நிறைய தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக ரமலானுடைய காலங்களில் அன்றாடம் திருமறை குர்ஆனை ஓத வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அன்றாடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்தில் வருவாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். இப்போ ரமலானுடைய மாதத்தில் கண்டிப்பாக திருமறை குர்ஆனை ஓத வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வழிகாட்டலாக சொல்லியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் பாருங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லா ஹசத இல்லா ஃபி இஸ்னத்தைன். இரண்டு விஷயங்களில் பொறாமைப்படலாம், வேறு எந்த விஷயங்களையும் பொறாமைப்படக்கூடாது. அதில் ஒன்று என்னென்னா, ரஜுலுன் ஆதாஹுல்லாஹுல் குர்ஆன் ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல் லைலி வ ஆனா அன் நஹார். பொதுவாக இந்த ஹதீஸில் சொல்கிற மாதிரியான நடைமுறை யார்கிட்டையுமே கிடையாது. குர்ஆன் ஓதுறவங்கள்ட்டையும் கிடையாது, ஓதாதவங்கள்ட்டையும் கிடையாது. குர்ஆன் ஓதுறதை பார்த்து பொறாமப்படலாம் அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. அந்த அளவுக்கு யாரும் பொறாமப்படுற அளவுக்கு யாரும் குர்ஆன் ஓதுறதே இல்லை. குர்ஆனை ஓதி இரவு முழுக்க நின்று வணங்க, குர்ஆனை அதிகமாக ஓதி வணங்கக்கூடியவங்களாக நம்ம என்ன செய்யலை, யாரும் இல்லை. பகல் நேரங்கள்லேயும் குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவங்களாக பொதுவாகவே யாரும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு நிலையை மார்க்கம் வரவேற்குது, அதை முக்கியத்துவப்படுத்துது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் குர்ஆன் வழங்கியிருக்கிறான். ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல்லைல், இரவினுடைய கடைசி பகுதிகளிலையும் பகலுடைய ஓரங்களிலும் என்ன செய்வார்னா அந்த குர்ஆனை கொண்டு என்ன செய்வார், அதிகமாக ஓதுவார், நின்று தொழக்கூடியவராக இருப்பார். அப்போ அவரை பார்த்து, இவர் மாதிரி எனக்கு குர்ஆன் தெரியாதே, இவர் மாதிரி மட்டும் எனக்கு குர்ஆன் தெரிஞ்சிருந்தா இவரை மாதிரி நான் என்ன செய்வேன், அதிக நேரம் திருமறை குர்ஆனை ஓதி நின்று வணங்கக்கூடியவனாக இருப்பேனே, அதிக நேரம் குர்ஆனை ஓதக்கூடியவனாக நான் இருப்பேனே அப்படின்னு சொல்லி என்ன செய்யலான்னா அவரை பார்த்து பொறாமைப்படுங்க அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லி காட்டுது. பொறாமைங்கிறதே கிடையாது, பொறாமையே படக்கூடாது. பொறாமை என்பது ஈமான அழிச்சிரும். ஆனால் இரண்டு விஷயத்தில் ஒரு பொறாமைப்படலாம். ஒன்று குர்ஆனுடைய விஷயத்தில். அப்போ குர்ஆனை ஒரு மனிதர் கற்றிருக்கின்றார் என்று சொன்னால், குர்ஆனை ஓத தெரிஞ்சிருக்கிறார் அப்படின்னா அந்த குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும் அப்படிங்கிறதை தான் இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுது.
குர்ஆனை தெரிந்தவர்கள் அதிகமாக என்ன செய்வாங்க, குர்ஆனை ஓதிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக நம்மள்ட்ட யார்கிட்டையுமே அந்த பழக்கம் கிடையாது. அதிகமான நேரங்கள் இரவுலையோ பகல்லையோ அதிகமாக குர்ஆன் ஓதுறதுக்கான நேரங்களை செலவிடுறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எந்த அளவுக்கு அது இருக்கும் அப்படின்னா, அவரை பார்க்குற மக்கள் என்ன இவர் இப்படி ஓதிக்கிட்டே இருக்காரு, நம்மளால் இப்படி ஓத முடியலையே அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு பொறாமப்படணும். அப்படி ஒரு மனிதர் அவர் அப்படி இருந்தாருன்னா அவரை பார்த்து நீங்கள் பொறாமப்படுங்க, உங்களுக்கு அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது. இரண்டாவதாக, ஒரு ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான். ஃபோ யுன்ஃபிகுஹு ஆனா அல்லைலி வானா நஹார், இரவு பகல் பாராமல் என்ன செய்கிறார் அப்படின்னா தர்மம்னு கேட்டால் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எப்போ கேட்டாலும் கொடுக்குறாரு. அவரை பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லையே, நம்மள்ட்டையும் பொருளாதாரம் இருந்தால் இவர் மாதிரி நம்மளும் என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யலான்னா பொறாமைப்படுவதற்கு அனுமதி இருக்குது அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லி காட்டுது. அப்போ பாருங்கள், அல் குர்ஆன் எந்த அளவிற்கு அல் குர்ஆனோடு மனிதர்கள் தொடர்பில் இருக்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுது. இரவும் பகலும் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக பள்ளிவாசல்ல இருங்கன்னு சொல்லலை, வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். மக்கள் அவரை பார்த்து பொறாமை பண்ண, எப்படி ஒரு ஓதுறாரு பாருங்க, நம்மளால் ஓத முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படக்கூடிய அளவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா அதுக்குன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய அந்தஸ்துகளை தரான். இதை தொடர்ந்து ஒரு செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, குர்ஆனை எவர் ஓதுகின்றாரோ அந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் இன்னல்லாஹ தஆலா யர்ஃபஉ பிஹாதல் கிதாப், இந்த வேதத்தை கொண்டு அல்லாஹு தாலா மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்துறான். குர்ஆனை ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்துகிறான், அந்தஸ்துகளை உயர்த்துறான். நாளை மறுமை நாளில் அவருக்கு என்ன செய்கிறான், சொர்க்கத்தில் அவருக்கான அந்தஸ்துகளை உயர்த்துறான் அப்படிங்கிறத என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, குர்ஆன் நம்ம ஓதணும். ஓத தெரிந்தவர்கள் நாம் அதிகம் அதிகமாக என்ன செய்யணும் அப்படின்னா குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கும். நம்மளை பார்த்து அடுத்தவர் பொறாமைப்பட்டு குர்ஆனை ஓதக்கூடிய அளவுக்கான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அளவிற்கு குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனையும் உடையவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.